Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க கார்த்தியா. ஃபோனை எடுத்ததும் சேரன் வந்து ஹலோ அப்படிங்கிறாரு. மாமா நான் கார்த்தியா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா இப்போ எதுக்குப்பா இங்கே ஃபோன் பண்ண அப்படின்னு கேட்குறாரு. கேட்டதும் அவங்க சொல்கிறாங்க, மாமா நான் பேசுகிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க மாமா, தயவு செய்து வச்சிடாதீங்க ஃபோனை, நான் உங்கள்கிட்ட முக்கியமாக பேசுகிறதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஏப்பா இதெல்லாம் தப்பாக தெரியலையா? ஒருத்தருக்கு நிச்சயமாயிருச்சு, நிச்சயமானதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு கல்யாணம் வேறு, இந்த நேரத்தில் வந்து எனக்கு ஃபோன் போட்டதே தப்பு, இது உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதை விட பெரிய பிரச்சனையாக போயிரும்பா, இப்போ எதுக்குப்பா ஃபோன் பண்ண அப்படிங்கிறாங்க. நான் சொல்ல வரதை சொல்லிடுறேன் மாமா, அதுக்கப்புறம் உங்கள் பதிலை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. நான் நிலாவுக்கு தான் ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன், ஆனால் நிலா வந்து என் மேலே கோவமாக இருப்பாங்கன்னு நல்லா தெரியும், அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. சரி சொல்லு அப்படின்னவும், நான் எங்கள் அம்மாவோட எப்படியாவது நான் கோயிலுக்கு வர்றேன் மாமா, என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த நான் உங்கள்கிட்ட வந்து நிலாவை கூட்டிக்கிட்டு கண்டிப்பாக கோயிலுக்கு வாங்க நீங்களும், நான் அங்கே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணியா அப்படிங்கிறாப்புல. ஆமாம் மாமா, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது கல்யாணம், இதை விட்டுட்டா வந்து நான் வந்து நானே அது வந்து விரும்பி கல்யாணம் பண்ண மாதிரி ஆயிரும் உங்களுக்கு, அதனால் வந்து இங்கே என்ன நடந்துச்சுன்றதை நான் ஃபோனில் ரொம்ப நேரம் பேச முடியாது, நான் கோயிலுக்கு வந்து சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்று மாமா, நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது மாமா, நீ உங்களை தான் நான் உயிராக நினச்சிருக்கேன். தாலின்னு ஒன்று என் கழுத்தில் ஏறுச்சுன்னா அது உங்கள் கையினால் ஏறுற தாலி தான் என் கழுத்தில் ஏறும். அதனால் வந்து இப்பையும் சொல்கிறேன், நான் உங்களைத்தான் மனசார நினச்சிருக்கேன், அதனால் நீங்கள் தான் எனக்கு வந்து புருஷனாக நான் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நான் வந்து நிச்சயம்தான் எனக்கு ஆயிருக்கு, நான் அவரோட ஒரு நாளும் நான் வந்து குடும்பம் நடத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா, நீ பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிறாரு சேரன். இல்லை நீங்கள் வந்து நிலாவை கூட்டிக்கிட்டு வாங்க, நான் மற்றதெல்லாம் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. நிலாட்ட சேரன் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து கார்த்தியா ஃபோன் பண்ணுச்சுப்பா, கார்த்தியா வந்து இப்படி சொல்லுது, கோயிலுக்கு வர சொல்லுது, எல்லா விவரத்தையும் நான் கோயிலில் வந்து சொல்கிறேன், நீங்கள் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைங்குதுப்பா, என்னப்பா செய்யலாம், அந்த பொண்ணு வந்து இப்படி ஒரு தப்பான முடிவை எடுத்துக்கிட்டு இருக்கு, ஏன்னா நிச்சயம் ஆகிட்டு இப்போ போய் வந்து எனக்கு பிடிக்கல, வாழ்ந்தா உங்களோட தான் வாழ்வேன்னு வசனம் பேசிக்கிட்டு இருக்கேப்பா அப்படிங்கிறாப்புல. உண்மை தானே, அந்த பொண்ணு உங்களை தானே அண்ணன் விரும்புது, நீங்களும் வந்து அவங்கள தான் நீங்கள் விரும்புகிறீங்க, ஆனால் நீங்கள் வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவ்வளவுதான். அவங்க வெளியே சொல்கிறாங்க, ஆனால் அவங்க வீட்டை விட்டு வர அவங்களுக்கு வந்து துணிச்சல் இல்லை. இதுதான் உங்களுக்கு வந்து தம்பிகளை விட்டு கொடுக்க உங்களுக்கு தைரியம் இல்லை, அவங்களுக்கு அவங்க அம்மா அம்மா அப்பாவை விட்டுட்டு வர அவங்களுக்கு தைரியம் இல்லை. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேரக்டராக தான் இருக்கீங்க. சரி இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்கு வர சொல்லியிருக்காப்புல, அவங்க அம்மாவோட கோயிலுக்கு வர்றாப்புலையாம், வந்துட்டு ஏதோ வந்து அங்கே நடந்ததை சொல்லணும் அப்படிங்கிறாப்புல அப்படின்னு சொல்லவும், சரி வாங்க நான் போயிட்டு வருவோம், ஏன்னா உங்களுக்கும் வந்து இப்போ பார்த்த இடமும் கவிதா பொண்ணும் வேணாம்ட்டீங்க, பார்ப்போம் கார்த்தியா தான் உங்களுக்கு பிறந்திருக்காப்புல போல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே கார்த்தியா வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா கோயிலுக்கு தான் போயிட்டு வரோமா அப்படிங்கிறாங்க. எதுக்குடி திடீர்னு கோயிலுக்கு கூப்பிட்ற, ஏன் எதுவும் திட்டங்கிட்டம் போட்டு வச்சிருக்கியா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படி பேசுகிற, நான் தான் நீ சொன்னபடியே வந்து நான் நிச்சயமும் நிச்சயம் நல்லபடியாக நடந்து முடிச்சிருச்சு. இதுவரையும் நான் வீட்டை விட்டாவது வெளியே போயிருக்கேனா, அப்புறமும் ஏம்மா என்னை சந்தேகப்படுற? நான் இருக்கிறதே இன்னும் ஒரு வாரம் தான், உங்களோட கோயிலுக்கு நான் சந்தோஷமாக வரணும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் கடைசியாக சாமி கும்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் வீட்டுக்காரோட தானே வரணும், வர்றப்ப தானே நான் உங்களோட வர முடியும் அப்படிங்கிறாப்புல. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உண்மையிலே சாமி கும்பிட தான் வர்றியா அப்படின்னவும், ஏம்மா இன்னும் என்னை நம்பலையா அப்படின்னு சொல்லவும், சரி சரி போவோம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் கோயிலுக்கு கிளம்புறாங்க. கஸ்தூரியும் கார்த்தியாவும் கோயிலுக்கு வர்றாங்க. அங்கே வந்து சேரனும் நிலாவும் கோயிலுக்கு வர்றாங்க. வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு நிலாவும் சேரனும் வெளியில் வந்து உக்காந்துருக்காங்க. இங்கே வந்து கார்த்தியாவும் கஸ்தூரியும் வந்து உள்ளே சாமி கும்பிட போகிறாங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டு வரையிலேயே கஸ்தூரி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வர்றாங்க. அவங்க வந்ததும், என்ன கஸ்தூரி எப்படி இருக்க, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஆ உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடி அப்படிங்கிறாங்க. அப்படி அப்படின்ட்டு சரி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோமா அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் பேசிக்கிட்டு இருங்கம்மா, நான் கோயிலை சுற்றிட்டு வர்றேன் அப்படிங்கிறாங்க. சரி சீக்கிரமாக சுற்றி பார்த்துட்டு வா, நான் இவளோட இப்போ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ போய் சாமி கும்பிட்டு வா அப்படிங்கிறாங்க. இதுதான் சமயம் சொல்லிட்டு கா நிலாவும் சேரனும் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. கார்த்தியா வந்ததும் அங்கே நடந்த விஷயத்தை பூரா சொல்கிறாங்க. நிலாட்ட சொல்கிறாங்க, இவ்வளவு தூரம் வந்து எங்கள் அம்மா வந்து மாத்திரையை போட்டு முழுங்கி சாக போயிட்டாங்க, அதனால தான் வந்து என்னால் வர முடியலை நிலா, நீங்கள் வந்து என்னை தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் வந்து இப்பையும் சொல்கிறேன், எனக்கு தாலின்னு ஒன்று கட்டினா அது சேரன் மாமா கையினால் தான் நான் கட்டுவேன், இல்லைன்னா எனக்கு நான் வந்து அந்த நிமிஷமே உயிரை விட்டுருவேன். இப்பையும் ஒன்றும் கெட்டு போகல, எப்படியாவது வந்து எங்கள் அம்மாவை எப்படியாவது நான் அனுப்பி விட்டு நான் மறுபடியும் இங்கே வந்துடுறேன். இந்த நிமிஷமே கூட எனக்கு சேரன் மாமா தாலி கட்டட்டும், நான் மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடக்குமா, இன்னும் என்னைய நம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு சேரனை போய் கட்டி பிடிச்சிடுறாங்க நிலாவுக்கு முன்னாடியே. இதை பார்த்த நிலா ஒரு முடிவுக்கு வர்றாங்க.